அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போறோம். இப்ப இருக்க காலகட்டத்துல நமக்கு நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிட்டு இருக்கோம். பிரச்சனை இல்லாத மனுஷங்க அப்படின்னு சொன்னா யாருமே இருக்க முடியாது. இப்ப நிறைய பணம் வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், நல்ல வசதியோடு இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? சாமியை தேடி போவோம், அதுக்கான தீர்வு தேடி போயிட்டு இருப்போம். அதுபோலதான் இப்ப அதுக்கான பிரச்சனைக்கு ஒரு நல்ல எளிய பரிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம். நான் போடுற பரிகாரம் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே எளிமையா இருக்கும். எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை போடுறது. அதுவும் நான் போடுறது எல்லாமே நிறைய பேர் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டதுனால மட்டும்தான் போடப்பட்டது. அதை அனுபவிச்சு நானுமே அதை பயனடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு உங்களுக்கு நான் போடுறேன். சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையா இருந்தா ரொம்பவே விசேஷங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிறது ஒரு 5 வெற்றிலை தான் எடுத்திருக்கேன். வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்தது. அதுவும் இல்லாம நம்ம வெற்றிலை அப்படின்னாவே அது வெற்றியை தரக்கூடியது. அதில் வச்சு நம்ம எந்த பரிகாரம் நமக்கு செஞ்சாலும் அது நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம எல்லோர்ட்டும் இருக்கு. அதனால தான் நம்ம எல்லா விசேஷ காலங்களிலும், அதாவது சாமிக்கு படைக்கிறதாலும் முதலிடம் பெறுவது ஒரு வெற்றிலை பாக்கு இருந்தா போதும், அதுவே நம்ம சாமிக்கு படைக்கிறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லி பூஜைக்கு ஏற்ற பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம வெற்றிலைய பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுபோலதான் இப்ப இந்த பரிகாரத்துக்கும் நம்ம வெற்றிலை தான் எடுக்க போறோம். அதுக்கு எத்தனை எடுத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5 5 வெற்றிலை தாங்க. இது ரொம்ப எளிமையான பரிகாரம். நீங்க வீட்டில் இருந்தே செஞ்சுக்கலாம். எங்கேயும் வெளியில போய் செய்யணும், இல்லை அதை வாங்கணும் இதை வாங்கணும் எதுவுமே கிடையாதுங்க. நான் போடுற ஒவ்வொரு பரிகாரமும் உங்களுக்கு எளிமையா இருக்கும். ரொம்ப அதிகமா செலவு செய்யற மாதிரி எதுவுமே நான் போட மாட்டேன். உங்களுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நீங்க இந்த பரிகாரம் செய்ய போறீங்க. இப்ப ஒரு 5 வெத்தலை எடுத்துக்க போறோம். 5 வெத்தலையில இந்த பரிகாரம் நம்ம செய்யும் போது வெள்ளிக்கிழமையா செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா இது ரொம்பவே விசேஷமா இருக்குங்க. ஆரம்பிக்கும் போது வெள்ளிக்கிழமையா பார்த்து ஆரம்பிங்க. சரி, இப்ப 5 வெற்றிலை எடுத்துக்க போறோம். அதுக்கு 5 கொம்பு மஞ்சள் எடுத்துக்க போறோம். நீங்க அந்த நாட்டு மருந்து கடையில இருக்கட்டும் அல்லது பலசரக்கு கடையில கேட்டா கூட இந்த மாதிரி கொம்பு மஞ்சள் கொடுப்பாங்க. அது ரொம்ப அதிகமெல்லாம் இருக்காது, கம்மியான விலையில தான் இருக்கும். கொம்பு மஞ்சள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 கொம்பு மஞ்சளை எடுத்து இந்த வெற்றிலை மேல வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதோட 5 ஏலக்காய் எடுத்துக்கணும். நான் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை நான் சொல்லியிருக்கேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம எப்பயுமே வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, காலையிலே குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில வந்து தீபம் ஏற்றுவோம். அது மாதிரி நீங்கள் முத நாளே வந்து இந்த பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, விளக்கேற்றி வச்சுக்கணும். வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு, உங்களுக்கு வந்து பூஜை அறையில் கோலம் போடுற வசதி இருந்தால் நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். இல்லைம்மா நாங்கள் அந்த மாதிரி இல்லை, சின்ன வீடாக இருந்தால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பூஜை அறையை மட்டும் சுத்தம் செஞ்சுட்டு விளக்கேற்றி வச்சிருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மாதிரி 5 வெற்றிலை எடுத்து அதில் 5 கொம்பு மஞ்சள் எடுத்துக்க போகிறோம். கொம்பு மஞ்சள் அப்படின்னாவே, மஞ்சள் அப்படின்னாவே அதுவுமே வந்து பெண்களுக்கும் சரி மகாலட்சுமிக்கும் சரி உகந்த ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள். அதை எடுத்துக்க போகிறோம். அதோட ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு வெற்றிலையிலும் நம்ம வச்சுக்க போகிறோம். வச்சிட்டு இது அப்படியே ஒரு தட்டு மேலே அடி இப்படி ஒன்று இப்போ நான் வச்சிருக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களால் உட்கார்ந்து பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணுங்க. இல்லை எங்களுக்கு அந்த வசதி இல்லைம்மா, நின்றுக்கிட்டு தான் விளக்கேற்ற முடியும் அப்படின்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் நின்றுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல், அதாவது பண பிரச்சனை, வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை குழந்தை வர வேணும், திருமணம் நடக்கணும், இது மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க மனதார வேண்டிக்கணும். நான் மறுபடியும் சொல்றேன், நம்பிக்கையோடு செஞ்சா மட்டும்தாம்மா பரிகாரம் பலிக்கும். இது நடக்கும் நடக்காது அப்படின்னு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம செய்யவே தேவையில்லை. என்னடா ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி சொல்றாங்களே அப்படின்னு நீங்க ஒரு மாதிரி நினைக்க வேண்டாம். நான் உண்மையை தான் சொல்றேன். பரிகாரம் அப்படிங்கும்போது கடவுள்கிட்ட கடவுள் நம்பிக்கை இருந்தாதான் அது பலிக்கும். சில பேர் இது நடக்காது, இதெல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோங்க. தயவு செய்து இதை செஞ்சு பார்க்க வேண்டாம். இப்ப இது மாதிரி செஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நீங்க வந்து வேண்டிக்கிட்டு நான் ஒரு மஞ்சள் நூலால கட்டிக்கணும். அப்ப இதை எப்படி கட்டுறதுங்கிறத சொல்றேன். கட்டிட்டு நீங்க என்ன பண்ணீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் இது உங்களுடைய பூஜை அறையிலே இருக்கும். தினந்தோறும் இதுக்கு வந்து ஒரு 5 வாரம் இல்லை 7 வாரம் 9 வாரம் ஒற்றை படையில நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். இது மாதிரி தினந்தோறும் என்ன பண்றேன், காலை மாலை விளக்கேற்றிட்டு வாங்க. இதுக்கு நீங்க அதிகமாலாம் செலவு பண்ண ஒரே ஒரு வத்தி மட்டும் கொளுத்தி வச்சா போதும். ரொம்பலாம் வந்து உங்களை அதை இதை செய்யும் போது 5 வெள்ளிக்கிழமை செய்யணும், இல்லை 7 இல்லை 9 வாரம் நீங்கள் செஞ்சால் போதும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதோட வச்சுட்டு வேண்டிக்கலாம். இது வந்து நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை செஞ்சீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுடைய பூஜை அறையிலே தான் இருக்கணும். அது அந்த அடுத்த வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும்னா, இது கண்டிப்பா ஓடுற தண்ணியில தான்ப்பா விடணும். எப்படியாவது எங்க தண்ணி இருக்கோ பார்த்து விடுங்க. இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க பூஜை பொருள்லாம் சேர்த்து வைப்பீங்கல்ல, அந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு கவர்ல ஏதாவது ஒரு இடத்துல சேர்த்து வச்சுக்கிட்டே இருங்க. தண்ணி மழை பெய்யுற டைம்ல வந்து தண்ணியில தான்ப்பா இதை கண்டிப்பா நம்ம விடணும். இது மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும். இதுல சந்தேகமே வேண்டும். கூட செஞ்சு பாருங்க. இப்ப இந்த வெற்றிலையை வந்து மஞ்சள் ஏலக்காய் வச்சு நான் எப்படி கட்டுறதுங்கிறத உங்கள்கிட்ட கட்டி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்ப இது போல வந்து நம்ம வந்து அந்த இலையில உள்ள வெற்றிலை உள்ள வந்து நம்ம மஞ்சள் வந்து கட்டியிருக்கோம், ஏலக்காய் வச்சு கட்டியிருக்கோம். இது மாதிரி நீங்க கட்டிட்டு சாமி படத்து முன்னாடி வச்சிடணும். அதை வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை வர்ற வரைக்கும் நீங்க வந்து இதை என்ன பண்ணணும்னா, எப்பயும் விளக்கேத்தி பூஜை பண்ணுவீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பா நடக்கிறதுக்கு நீங்க மொத வாரம் செய்யும் போதே உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அதுக்காக ஏதாவது ஒரு நடவடிக்கை, அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்ப திருமணம் ஆகாதவங்க இது வரைக்கும் நல்ல வரனே அமையலைன்னா ஏதாவது ஒரு நல்ல வரன் உங்க வீடு தேடி வருவாங்க. இல்ல வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது எங்க இருந்தாவது எப்படியாவது பட்டாவே, அதாவது நீங்க பாக்குற, அதாவது நீங்க தேடிட்டு இருக்கீங்க, வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வேலை உங்க கண்ணுல படுற மாதிரி எப்படியாவது ஒரு விஷயமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு அந்த மொத வாரம் செய்யும் போதே நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு நான் போடுறேன். நீங்க இது மாதிரி எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சு வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு போடுறேன். வாழ்க வளமுடன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.